baahubali புகழ் நடிகை anushka shetty இப்போ பாகுமதிங்கிற சரித்திர படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துல அவங்களுக்கு இளவரசி கேரக்டருங்கிறதால கண்டிப்பா உடலை குறைக்கணும்னு இயக்குனர் கராரா சொல்லிட்டாராம். baahubali தயாரிப்பாளர மாதிரி baahubali இரண்டாம் பாக தயாரிப்பாளர மாதிரி என்னால உடலை ஸ்லிம்மா காட்ட சிஜி வேலைக்கு முன்னூறு கோடி செலவு செய்ய முடியாதுன்னு எப்படியாவது உடலை குறைச்சிட்டு வாங்கன்னு இயக்குனர் சொல்லிட்டாராம். ஒரு யோகா டீச்சரா இருந்தும் தன்னால ஆர்யாவோடு நடிச்ச இஞ்சி இடுப்பழகி படத்துக்காக ஏத்தின உடம்ப குறைக்க முடியலையேன்னு ஆதங்கத்துல இருக்காங்களாம் அனுஷ்கா. இந்த நிலையில ஸ்ரீதேவி உட்பட பல பாலிவுட் பிரபலங்கள் பயிற்சி மேற்கொண்ட வெளிநாட்டு எடை குறைப்பு சிகிச்சை மையம் ஒன்று கடைசி முயற்சியாக அனுஷ்கா எடுத்திருக்காங்களாம். இதுதான் கடைசி முயற்சி. இந்த முயற்சியில பலன் கிடைக்கலனா வேறு வழி இல்ல, அறுவை சிகிச்சை தான் அனுஷ்கா முடிவு செஞ்சிருக்கிறதா கூறப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.